அனைவருக்கும் வணக்கம். மன்னாரில் இடம்பெற்ற தாயும் சேயும் வைத்தியசாலையில் அந்த இரண்டு உயிர்கள் பறிபோன நிலைமை, இது தொடர்பில் இப்போது என்ன நடைபெறுகிறது? பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி கோரி மன்னார் மக்கள் ஒன்று திரண்டு பாரிய ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை முன்னெடுத்த போது அந்த போராட்டத்துக்கு எதிராக இந்த வைத்தியசாலையைச் சேர்ந்த ஒரு சிலர் வீதியில் இறங்கி அவர்களும் ஒரு அமைதி வழி போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த போராட்டத்தை அடுத்து போலீசார் நீதிமன்றத்துக்கு சென்று B1195 என்று நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன், B1195 என்று நினைக்கிறேன், இதான் அந்த வழக்கு இலக்கம். ஒரு வழக்கை தொடுத்திருப்பதாகவும் அந்த வழக்கிலே வந்து இந்த போராட்டத்தில் சம்பந்தப்பட்ட பலர் கைது செய்யப்படுவதற்கான நிலைமைகள் இருப்பதான சில தகவல்களை நாங்கள் உள்ளார்ந்த ரீதியாக அறிகிறோம். இதில் யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள், யார் யாரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட போகின்றன, இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறது. உண்மையிலே வந்து இப்படியான வழக்கு தொடர்வதன் நோக்கம் வந்து இப்படியான தவறுகள் இடம்பெறுகிற போது அதை தட்டி கேட்க யாரும் முன்வராதீங்க என்று ஒரு மறைமுகமான அச்சுறுத்தலை கொடுக்கின்றதா இப்படியான வழக்கு தொடுக்கின்ற நிலைமைகள் இப்படியான ஒரு அச்சுறுத்தலை மக்களுக்கு கொடுக்கின்றதா என்ற பாரிய ஒரு கேள்வி இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, அந்த இடத்திலே வந்த முக்கியமான அதிகாரிகள் தாங்கள் 3 நாள் கால அவகாசம் கேட்டு அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாக சொல்லியும் இப்ப வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் நடைபெற்றதாக தெரியவில்லை. இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய குடும்பம் போலீஸ் நிலையத்திலே கொடுத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக 16ஆம் தேதி இந்த வழக்கு வந்து வருகிறது. இந்த வழக்கின் போது இன்னும் மெடிக்கல் ரிப்போர்ட் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கோ எவ்விதமாக இந்த மரணம் இடம்பெற்றது, இந்த மரணத்துக்கான காரணம் என்ன, இவை தொடர்பிலான எந்த தகவல்களும் உத்தியோகபூர்வமான முறையிலே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கோ அல்லது ஏனைய வேறு தரப்பினர்களுக்கோ இன்னும் வைத்தியசாலை வட்டாரங்களினால் சொல்லப்படவில்லை அல்லது உரிய திணைக்களங்களினால் சொல்லப்படவில்லை. ஆகவே நீதிமன்றத்திலே 16ஆம் தேதி என்ன நடக்க போகிறது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அங்கே அவர்கள் மரணத்துக்கான காரணத்தை கொண்டு வருவார்களா அல்லது அந்த ஒரு மருத்துவ இறந்ததுக்கான அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுமா? இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கிறது. 16ஆம் தேதி பார்க்கலாம். இப்ப நாங்க சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வைத்தியசாலை தரப்பு வைத்தியர்களை காப்பாற்றும் விதமாக எந்த ஒரு சட்டத்தரணிகளும் இந்த வழக்கிலே ஆஜராக வேண்டாம், வைத்தியசாலை தரப்பை நியாயப்படுத்தும் விதமாக வைத்தியசாலை தரப்பினரை வந்து இதிலே வந்து அவர்களை ஒரு நியாயவாதிகளாக அல்லது அவர்களை வந்து காப்பாற்றுகின்ற முயற்சியிலே அல்லது அவர்கள் சார்பிலே, குறிப்பாக அவர்களுடைய சார்பிலே வைத்தியசாலை தரப்பினர் சார்பிலே எந்த ஒரு சட்டத்தரணிகளும் தயவு செய்து ஆஜராக வேண்டாம் என்பது இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருடையதும் மற்றது இந்த நீதி கோரிய மன்னார் மக்களினதும் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை அனைத்து சட்டத்தரணிகளும் ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லி நம்பப்படுகிறது. பார்க்கலாம் எவ்விதமாக அது அமைய போகிறது என்று சொல்லி. ஆக இவ்வளவு நிலவரமும் இருக்கிறது. ஆக இந்த போலீசார் தாக்கல் செய்த வழக்கின் அடிப்படையில் இந்த கைதுகள், அதே போல வாக்குமூலங்கள், இப்படியான சில வாக்குமூலங்கள் பெறப்படுகின்ற நடவடிக்கையும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எவ்விதமாக இந்த நிலவரம் செல்ல போகிறது என்பது பெரிய ஒரு கேள்வி. ஆக மொத்தத்தில் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி கிடைத்ததா அல்லது நீதி கிடைக்குமா என்ற வினாக்கள் வலுக்கிறதே தவிர 3 நாட்களில் தீர்வு தருவதாக கூறி சென்ற உயர் அதிகாரிகள் இன்னமும் எந்த ஒரு தீர்வையும் வழங்கவில்லை என்பதை இப்போதைக்கு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கும். எல்லா நிலைமைகளும் போல, எல்லா சந்தர்ப்பங்களிலும் போல இதுவும் காலம் கடந்த ஒன்றாக அப்படியே கடந்து போகுமா என்ற மன விரக்தியும் மனவேதனையும் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது என்பது ஒரு எல்லோருடைய ஆதங்கமான கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த மரணத்தை தொடர்ந்து மீண்டும் ஒரு மரணம் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் அதிலே குரல் எழுப்பிய பலரினுடைய ஆதங்கமாக இருக்கிறது. மீண்டும் இந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக டாக்டர் ஆசாத் நீடிக்கின்றார் என்ற ஒரு மேலதிக தகவலும் எல்லோர் மனங்களையும் ரணமாக்குகிறது. அங்கே கொடுக்கப்பட்ட கோரிக்கைகள் 3 நாளில் நிறைவேற்றப்படுவதாக சொல்லி சென்றவர்கள் அதை அப்படியே கிடப்பிலே போட்டிருப்பது வேதனையிலும் வேதனை. 16ஆம் தேதி வழக்கு வருகிறது. அதே போல போலீசார் தொடுத்திருக்கிற வழக்கும் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை.